சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, மக்களின் வீடுகளுக்குள் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ள ஹிஸ்புல்லா வெளியான அதிர்ச்சி தகவல், லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், ஹிஸ்புல்லா ஏவுகணை தளபதி பலி, துவம்சம் செய்யும் இஸ்ரேல், சிரியாவிற்கு தப்பியோடும் மக்கள், போர் பதற்றம், ரத்து செய்யப்பட்ட விமான சேவைகள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனானில் மக்களின் வீடுகளில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் புகைப்படங்களை இஸ்ரேல் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மிகப்பெரிய குடியிருப்பு பகுதிகளில் ஒவ்வொரு வீட்டின் படுக்கை அறை உள்ளிட்ட அறைகளில் ஆயுதங்கள் இருப்பதற்கான புகைப்படத்தையும் வீடுகளுக்குள் ஆயுதங்கள் இருக்கும் புகைப்படங்களும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலின் போது தெற்கு லெபனானில் உள்ள வீடுகள் மற்றும் கட்டடங்களில் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளதாக கருதிய இஸ்ரேல் அந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களில் இருந்து வெளியேறுமாறு அரபு மொழியில் குறுஞ்செய்தி அனுப்பி எச்சரிக்கை விடுத்ததாக லெபனான் ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ள இடங்கள் மீது தாக்குதல் நடத்தும் நோக்கில் லெபனானில் சுமார் முன்னூறு இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. எனினும் இந்த தாக்குதலின் போது இஸ்ரேல் வீசிய சில குண்டுகள் பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் விழுந்து வெடித்தன. இந்நிலையில் தான் மக்களின் வீடுகளுக்குள் மிகப்பெரிய ஏவுகணை உள்ளிட்ட ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதற்கான புகைப்படத்தை இஸ்ரேல் வெளியிட்டு அச்சத்தை அதிகரித்துள்ளது. லெபனானில் இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதல்களிலேயே நேற்று நடத்தியதுதான் கடுமையான தாக்குதலாகும். ஏராளமான பெண்கள், குழந்தைகள் இந்த தாக்குதலில் பலியானதற்கு உலக நாடுகள் கவலை தெரிவித்திருக்கும் நிலையில் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தியது ஏன் என்பதை விளக்கும் வகையில் இஸ்ரேல் இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருப்பது மேலும் தாக்குதல் தீவிரமடையுமோ என்ற அச்சத்தை மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஏவுகணை தளபதி இப்ராஹிம் குவைசி கொல்லப்பட்டார். மேலும் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஐந்து நாட்களாக லெபனான் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன் மூலம் லெபனானில் இரண்டு நாட்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐநூற்றி அறுபத்தி நான்காக உயர்ந்துள்ளது. அதே சமயம் இஸ்ரேலில் எட்டு இடங்களை குறிவைத்து நேற்றிரவு ஏவுகணைகளை வீசியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியுள்ளது. இஸ்ரேலின் கூற்றுப்படி ஹிஸ்புல்லாவில் இருந்து ஐம்பத்தி ஐந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. முன்னதாக லெபனானில் ஹிஸ்புல்லாவின் ஆயிரத்தி அறுநூறு இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் திங்கட்கிழமை வான்வழி தாக்குதல்களை நடத்தின. பத்தாயிரம் ராக்கெட்டுகளை அளித்ததாக அவர்கள் கூறினர். இந்த தாக்குதல்களில் இதுவரை ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவர்களில் தொன்னூற்றி நான்கு பெண்களும் ஐம்பது குழந்தைகளும் உள்ளனர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். அல் ஜசீராவின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி ஆறில் இஸ்ரேல் லெபனான் போருக்கு பிறகு லெபனான் மீது நடத்தப்பட்ட மிக கொடூரமான தாக்குதல் இதுவாகும். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் பல மாதங்கள் நீடித்த சண்டையில் ஆயிரம் லெபனானியர்கள் கொல்லப்பட்டனர். தற்போது லெபனானில் பள்ளி, கல்லூரிகளுக்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். லெபனானில் நடத்தப்படும் இந்த நடவடிக்கைக்கு இஸ்ரேல் வடக்கு அம்புகள் என்று பெயரிட்டுள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள வீடுகளில் ஹிஸ்புல்லா ஏவுகணைகளை மறைத்து வைத்திருப்பதாகவும் அவை கிட்டத்தட்ட ஓராண்டாக இஸ்ரேல் மீது ஏவப்பட்டதாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை கூறுகிறது. அதே நேரத்தில் லெபனான் மற்றொரு காசாவாக மாறுவதை விரும்பவில்லை என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டெரஸ் தெரிவித்துள்ளார். மறுபுறம் லெபனானிடமிருந்து பதிலடி அச்சம் காரணமாக இஸ்ரேலில் ஒரு வார காலத்திற்கு அவசர நிலை விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மந்திரி ஜோ கேலண்டின் உத்தரவின் பேரில் அவசர கால முடிவை எடுக்க அமைச்சரவை அமைச்சர்கள் தொலைபேசி மூலம் வாக்களித்தனர். இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பின்னர் நெதன்யாகு லெபனான் மக்களுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். தனது இந்த திட்டத்திற்கு நடுவில் வரவேண்டாம் என்று நெதன்யாகு கேட்டுக்கொண்டுள்ளார். இஸ்ரேலின் போர் ஹிஸ்புல்லாவுடன் உள்ளது. ஹிஸ்புல்லாவின் மறைவிடத்திற்கு அருகில் வசிக்கும் மக்களை உடனடியாக தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரித்திருந்தது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தகவல் படி ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டானியல் ஹகாரி சமூக ஊடகங்களில் ஒரு காணொலியை வெளியிட்டார். லெபனான் குடிமக்களை ஆபத்து மண்டலத்திலிருந்து விலகிச் செல்லுமாறு ஹகாரி எச்சரித்தார். இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக மேலும் கொடூரமான தாக்குதலை நடத்தப்போகிறது. ஹிஸ்புல்லா வீடுகள் மற்றும் கட்டடங்களில் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளது. நீங்கள் ஆயுதங்கள் இருக்கும் கட்டடத்தில் இருந்தால் அவற்றை விரைவில் விட்டுவிடுங்கள். இந்த செய்தி அனைத்தும் லெபனான் நெட்வொர்க்குகள் மற்றும் தளங்களுக்கும் அரபு மொழியில் அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் குண்டுவீச்சுக்கு பயந்து ஆயிரக்கணக்கான தெற்கு லெபனான் மக்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேறி பிரதான சாலைகளை முடக்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தொடர்ந்து குண்டுவீச்சுக்களால் மிரட்டி வருகிறது. இதனால் பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி பல பெற்றோர்கள் குடும்பத்துடன் வெளியேறி வருகின்றனர். பல எண்ணிக்கையிலான கார்கள், வேன்கள் உள்ளிட்ட வாகனங்களில் தங்கள் உடைமைகளுடன் குடும்ப உறுப்பினர்களுடன் புறப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு லெபனானை விட்டு வெளியேறுபவர்கள் சிரியாவிற்கு சென்று தஞ்சமடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலை முன்னெடுக்க தொடங்கியதும் தேவையான அனைத்து ஆவணங்களையும் திரட்டி கொண்டு வெளியேறியதாக ஒருவர் தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேலின் போர் தொடங்கியதில் இருந்தே இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் தாக்குதல்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். ஆனால் கடந்த வாரத்தில் ஹிஸ்புல்லா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியது. திங்களன்று இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலானது லெபனானின் அதிக பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் அனுப்பிய குறுந்தகவல்களும் லெபனான் மக்களை பீதியில் தள்ளியுள்ளது. திங்கட்கிழமை மாலை லெபனான் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் இஸ்ரேலின் குண்டுவீச்சில் ஒரே நாளில் நானூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அறிவித்தது. கொல்லப்பட்டவர்களில் குறைந்தது முப்பத்தி ஐந்து குழந்தைகள் உள்ளதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் வெளியிட்டுள்ள தகவலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் ஆயிரத்தி நூறு தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது.
இதேவேளை லெபனானை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்கர்களை வெள்ளை மாளிகை வலியுறுத்துகிறது. வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி கூறுகையில், லெபனானில் உள்ள அமெரிக்கர்கள் விமானங்கள் செயல்பாட்டில் இருக்கும் போதே வெளியேற வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்கர்கள் வெளியேறுவதற்கு இன்னும் வாய்ப்புகள் உள்ளன என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த விரும்புகிறோம். அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவர்கள் இப்போது வெளியேற வேண்டும் என்று கிர்பி ஏபிசி நியூஸின் குட் மார்னிங் அமெரிக்கா திட்டத்திடம் கூறினார். இந்நிலையில் லெபனானில் இடம்பெறுகின்ற இந்த வன்முறை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. மோதலில் மேலும் அதிகரிப்பு காரணமாக லெபனானில் உள்ள குழந்தைகளுக்கு, குறிப்பாக இஸ்ரேலின் தாக்குதல்களால் இடம்பெயர வேண்டிய கட்டாயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று யுனிசெஃப் எச்சரித்துள்ளது. இந்த வன்முறை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அல்லது அதன் விளைவுகள் மனசாட்சியற்றதாக இருக்கும் என்று லெபனானுக்கான ஐநா ஏஜென்சியின் துணை பிரதிநிதி எட்டி ஹிக்கின்ஸ் தெரிவித்தார். தொடர்ச்சியான யுத்தம் காரணமாக நாடு முழுவதும் இன்று பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. பிள்ளைகளின் பராமரிப்பாளர்கள் நிலைமையின் நிச்சயமற்ற தன்மைக்கு பயப்படுகின்றார்கள். இந்த நிலை இவ்வாறு தொடரக்கூடாது என யுனிசெஃப் எச்சரித்துள்ளது. தொடர்ந்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே மோதல்கள் அதிகரித்து கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கான விமான சேவைகளை சில நாடுகள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்துள்ளன. கிழக்கு மேற்கு நாடுகளின் பயண முனையமாக இருக்கும் ஐக்கிய அரபு அமீரகம் லெபனான் நாட்டிற்கு செல்லும் விமானங்களை ரத்து செய்துள்ளது. அமீரகத்தின் நீண்ட பயண நேரம் கொண்ட எதிஹாத், ஃப்ளைதுபை ஆகிய விமான நிறுவனங்களின் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்று எகிப்து நாட்டின் பிளாக்ஷிப் நிறுவன விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எகிப்து தலைநகர் கெய்ரோவிலிருந்து லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கு நாள்தோறும் இரு விமானங்கள் இயக்கப்பட்டு வந்தன. அவை இனி தற்காலிகமாக இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறு உத்தரவு வரும் வரை விமான போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. போர் பதற்றத்தின் காரணமாக இஸ்ரேலுக்கு செல்லும் சில விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் ஏர்வேஸ், ஸ்பெயின் நாட்டின் இபிரியா, அஜர்பையான் உள்ளிட்ட ஏர்லைன்ஸ்களும் இஸ்ரேலுக்கு செல்லும் விமானங்களை ரத்து செய்துள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.